ஓம் சாந்தி. நான் இந்த சரீரம் என்ற கோவிலில் மூர்த்தியாக வீற்றிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது பாப்தாதா கொடுத்த சுமானங்களை சிந்தனை செய்து என்னை நான் சக்திசாலியாக ஆக்குகின்றேன். நான் தானத்தை முதலில் வீட்டிலிருந்து துவங்குகின்ற ஆத்மா. நான் துக்கம், சுகம், இகழ்ச்சி, புகழ்ச்சி ஆகியவற்றில் சமமான நிலையில் இருக்கின்ற ஆத்மா. நான் யாராவது தலைகீழாக பேசினார்கள் என்றாலும் மௌனமாக இருக்கின்ற ஆத்மா. நான் கண்களை தூய்மையாக ஆக்குகின்ற ஆத்மா. நாம் சகோதர சகோதரர்கள் என புரிந்து ஞானம் கொடுக்கின்ற ஆத்மா. நான் சத்தியுக சிம்மாசனத்திற்கு அதிபதி ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் ஞானம் என்ற மூன்றாவது கண்ணை பெற்றிருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையோடு சேர்ந்து சேவை செய்கின்ற ஆத்மா. நான் தைரியம் வைத்து தந்தையின் உதவியை பெறுகின்ற ஆத்மா. நான் ஆன்மீக ஞானத்தை தந்தையிடமிருந்து பெறுகின்ற ஆத்மா.
நான் ஒவ்வொருவருக்கும் நன்மை செய்கின்ற ஆத்மா. நான் மன்மனா பவ என்ற மந்திரத்தை பயன்படுத்தி மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது பிராமணனிலிருந்து தேவதையாக ஆகின்ற ஆத்மா. நான் ஞானம் என்ற வாளில் கூர்மையை நிரப்பிவிடுகின்ற ஆத்மா. நான் தந்தையின் நினைவிலிருந்து தமோபிரதான நிலையிலிருந்து சதோப்பிரதானமாகி சதோப்பிரதான உலகத்தின் அதிபதியாகின்ற ஆத்மா. நான் தந்தையின் நினைவினால் அந்தமதி சோகதியாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் நினைவு யாத்திரையினால் மிகவும் வலிமையுடையவனாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் இப்பொழுது ஆத்ம உணர்வுடையவனாக ஆகின்ற ஆத்மா. நான் இப்பொழுது வீடு திரும்பி செல்கின்ற ஆத்மா. இந்த நாடகம் அழியாததாக இருக்கின்றது. இந்த ஞானம் அதிசயமானதாகும். நான் எனக்கு சமானமாக ஆக்குவதற்காக தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெறுவதற்காக எனது சகோதர ஆத்மாவிற்கு ஞானம் அளிக்கின்ற ஆத்மா. தந்தை அனைத்து ஆத்மாக்களுக்கும் அமைதி மற்றும் சுகத்தின் ஆஸ்தியை அளிப்பதற்காக வருகின்றார்.
நான் தூய்மையாக ஆகி அனைவரையும் கவர்ச்சிக்கின்ற ஆத்மா. நான் முழுமையாக தூய்மையாகி சிம்மாசனத்தில் அமர்கின்ற ஆத்மா. நான் இரட்டை மடங்கு பூஜிக்கப்படுகின்ற ஆத்மா. நான் பூஜையிலும் நினைவார்த்தத்திலும் அரசாட்சியிலும் கூர்மையாக இருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலமாக மிகவும் உயர்ந்தவனாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தையின் தோளின் மீது இருக்கின்ற ஆத்மா. நான் துக்கத்தையும் சுகமாக அனுபவம் செய்கின்ற ஆத்மா. நான் கர்மம் செய்யும் போது உடலும் லேசாக மனதின் நிலையையும் லேசான தன்மையாக வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் காரியங்கள் அதிகரித்து கொண்டே போனாலும் லேசான தன்மையையும் அதிகரித்து கொண்டே செல்கின்ற ஆத்மா. கர்மத்தை செய்விப்பவர் செய்வித்துக் கொண்டிருக்கின்றார் மற்றும் செய்பவர் நிமித்தமாகி செய்து கொண்டிருக்கிறார் என்ற அபியாசத்தை அதிகப்படுத்துகின்ற ஆத்மா. நான் மகிமைக்கும் பூஜைக்கும் உரியவராக ஆவதற்காக ஆன்மீகமானவனாக ஆகின்ற ஆத்மா. நான் ஆத்மாவை தூய்மைப்படுத்துகின்ற ஆத்மா.
நான் மன்மனா பவ என்ற பயிற்சி மூலமாக அளவற்ற குஷியில் இருக்கின்ற ஆத்மா. சுயம் என்னை ஆத்மா என்று உணர்ந்து ஆத்மாவிடம் உரையாடுகின்ற ஆத்மா. நான் கண்களை தூய்மையானதாக ஆக்குகின்ற ஆத்மா. நான் மாஸ்டர் படைப்பவரின் ஸ்டேஜ் மூலம் ஆபத்துகளிலும் மனமகிழ்ச்சியை அனுபவம் செய்யக்கூடிய சம்பூர்ண யோகி ஆத்மா. நான் இப்போதும் இதய சிம்மாசனத்தில் இருக்கின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து சுமானங்களையும் புத்தி என்ற பையில் நிறைத்து கொண்டு அதை நாள் முழுவதும் ஒவ்வொரு காரியத்தில் பயன்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றியை மனதார கூறுகின்றேன். ஓம் சாந்தி.